இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோழி குழம்பு தான் வீட்டிலேயே மசாலா அரைச்சி நம்ம வந்து வச்ச இது தண்ணி குழம்பு தான். இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறப்போ குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம வந்து இது சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும், தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே வந்து நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம வறுத்து அரைச்ச மாதிரியே தான் இருக்குது. மிக்சிலே நம்ம அரைச்சிக்கலாம். மல்லித்தூள் மட்டும் நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம கறி மிளகாத்தூள் சிக்கன் மசாலா இருந்தால் நம்ம அதையும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு 300 கிராம் இருக்கும். பூண்டு ஒரு 2 பூண்டு, ஒரு 10-20 பல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 துண்டு இஞ்சி இதில் நம்ம வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். ஒரு 100-150 கிராம் இருக்கும். நம்ம வந்து அதை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம், வதக்கிக்கலாம். இப்போ மற்ற மசாலாலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேரடியாக போட்டு நம்ம இப்போவே வதக்கி அரைக்கிறது தான். காரத்துக்கு வந்து ஒரு 10 மிளகாய், சோம்பு நல்லா ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா நம்ம ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதில் நம்ம சேனல்லே வந்து நம்ம வந்து கறி மசாலா தூள் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். அது அந்த மாதிரி இல்லாத டைமில் நம்ம இந்த மாதிரி அரைச்சி செஞ்சுக்கலாம். நீங்கள் அதுவும் அந்த ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்சி செய்கிறப்ப இன்னும் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாய் இந்த மசாலா சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுற சமயத்தில் நம்ம வந்து இந்த மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மல்லித்தூள் கரிஞ்சிரும். சும்மா அந்த சூட்லேயே ஒரு வாட்டி பிரட்டி விட்டுட்டு நம்ம எப்படி வச்சிடலாம். மசாலா இது கரம் மசாலான்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இல்லை அரைக்கிறப்பையும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து ஆற வச்சு நல்லா இந்த மாதிரி அரைச்சி அதை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் ஒரு மூடி நல்லா நம்ம அதையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தக்காளி ஒன்று, இதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு நம்ம அந்த வதக்கிறதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி ஒன்று இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப ஈஸியானது. இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம அதில் சேர்த்து அரைச்சிருக்கிறனால நம்ம வந்து தனியாக எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து இதில் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ 1 கிலோவுக்குள்ளே இருக்கும். நம்ம வந்து இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 4-5 நிமிஷம் வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து இன்னொரு இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவுற தண்ணி வந்து இதில் சேர்த்து செய்கிறப்ப வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும் குழம்பு. ஃபஸ்ட் டைம் கழுவுற தண்ணி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது மூணாவது டைம் கழுவுற தண்ணி நம்ம இந்த குழம்புக்கு இதை சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து கறி ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணின்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த அரிசி கழுவி வச்சுருக்கிற தண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
இன்னொரு தோசை வச்சுக்கிறீங்களா?
நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நம்ம தண்ணி வந்து தேவையான அளவு நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து உப்பு நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நான் வந்து கரம் மசாலா இதில் சேர்த்துருப்பேன். அதை நான் உங்களுக்கு காட்டாம லாஸ்ட்டாக சும்மா காமிச்சிருப்பேன். ஒரு அரை ஸ்பூனும் ஒரு ஸ்பூனும் நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். நம்ம கரம் மசாலாவும் வீட்லேயே நம்ம எப்படி சிம்பிளாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க ரெசிபி நான் போட்டிருக்கேன். அதுவும் விருப்பப்பட்டால் பாருங்கள். இப்போ குழம்பு மிளகாய் தூள், கறி மிளகாய் தூளும் அந்த ரெசிபி இருக்குது. நம்ம அந்த மாதிரி மிளகாத்தூள்லாம் நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்ம வந்து இப்போ வதக்கி அரைக்கிற மாதிரி அரைக்க தேவையில்லை. அப்படியே மிளகாத்தூள் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் நல்லா கறி வேகிற அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்புலாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து தேங்காய் வந்து நம்ம ஒரு மூடி அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கொதித்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் தேவையில்லை. இதே நல்லா குழம்பு நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நான் தண்ணி அளவாக வச்சுருக்கிறேன். இன்னும் கூட தண்ணி மாதிரி வச்சா கூட இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி கூட சேர்க்கலாம். ஆனால் இதே அளவான காரத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.